அமமதிமுன் அம்பல் அமது அஹ் தால போய் சொன்னார்கள் தொழுது கொள்கிறேன் முடியாது தான் அஹ்முன் அம்பல் என்று சொன்னார் உலகமே அவர்களை பார்ப்பதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது அமோக வரவேற்பு இருக்கும் ஆனால் இறையனேசர்கள் பெரியவர்கள் என்றைக்குமே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதில்லை நான் நான்கிரக்கா தொழுது கொள்கிறேன் அதெல்லாம் முடியாது தக்வீர் கட்டிவிட்டால் அவர் என்ன செய்வார் என்று எண்ணி வேகமாக சென்ற அஹமதுமுன் அம்பல் அமதுல்லாஹித்தால என்று தட்பீனை கட்டிவிட்டார்கள் அந்த மோதினார் வவ்வாவு பயங்கரமான ஆனா நீ தக்வீர் கட்டின என்னன்னு சொல்லி பின்னால் சென்று கழுத்தை பிடித்து பின்னாலே இழுத்து கொண்டு வந்து கேட்டுக்கு வெளியே விட்டு கதவை பூட்டி விடுகிறார் அகமது பின் அம்பல் ரஹமத்துல்லாஹி தால கேட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறார் பக்கத்திலே ஒரு ஹப்பாஸ் ரொட்டி கடைக்காரர் ரொட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறார் பெரிய மனிதரை பார்க்கிறார் ஹப்பாஸ் நினைக்கிறார் பெரிய மனிதர் வந்திருக்கிறார் யாரோ ஒருவர் தெரியவில்லை அவரை நம் கடை அழைத்து உணவு கொடுத்து சாப்பிட வைத்து இங்கேயே தொலை வைத்து மறுநாள் காலை அனுப்பலாம் என்று அமோக வரவேற்பு கொடுத்து அழைத்து வந்து தொலை சொல்லி இங்கேயே நீங்கள் சாப்பிட்டு விட்டு இரவு தங்குங்கள் என்று சொல்ல அகமது பின் அம்பல் ரஹமத்துல்லா வருகிறார்கள் தொழுகிறார்கள் தொழுது விட்டு அந்த கடையிலே நடக்கிற அதிசயத்தை பார்க்கிறார்கள் எல்லா ரொட்டி கடையிலையும் நம்ம பார்க்கலாம் இந்த புரோட்டா கடையில எல்லாம் பார்த்தா அது ஒரு புரோட்டா வர்றவங்க அது வர்ற பாடு இருக்கு முதல்ல ஒரு அஞ்சு கிலோ மாவை கொட்டுவான் கொட்டி அது அப்படியே ஒரு பெரிய குளமா மாத்துவான் அதுக்கப்புறம் அதுல எண்ணெயை ஊத்தி தண்ணிய ஊத்தி உப்ப போட்டு ஒரு மாறி ஆக்கி அப்படி பலாப்பழமா உருட்டிடுவான் அதுக்கப்புறம் அந்த பலாப்பழத்தை கைக்குள்ள விட்டு முட்டை முட்டையா மாத்துவான் அதுக்கப்புறம் அந்த முட்டை தோசையாக்கப்படும் முட்டையை விரிப்பான் தோசையாக்குவோம் அந்த தோசையை திருப்பி அடிச்சு பூரி ஆக்குவோம் அந்த பூரியை திருப்பி சுத்தி ஜிலேபி ஆக்குவோம் மீண்டும் அந்த ஜிலேபிய சுத்தி ரொட்டியாக மாறும் ஒரு ரொட்டி வர்றவங்களாட்டி அது பர்ற பாடு ஆனால் அந்த வித்தியாசமாக நடக்கிறது எல்லாம் நடக்கிறது கேட்டார்கள் என்னங்க எல்லாமே ஆனந்தமாக இருக்கிறது ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா இப்படி பழகிட்ட பதினேழு பதினெட்டு வருஷமா இப்படி பழகியாச்சு அமதிபல அமல்ஹமத்துல்லா கேட்டார்கள் இவ்வளவு தஸ்தீக செய்கிறீர்களே நீங்கள் கேட்பதை எல்லாம் அல்லா கொடுக்கிறானா அந்த அருளவன் கொடுக்கிறானா ரொட்டி கடைக்காரனுக்கு வந்ததே கோபம் என்னது நான் கேட்பதையா நான் நினைப்பதை எல்லாம் என்ற புல கொண்டு வந்து கோட்டுகிறாள் கேட்பதை அல்ல இதையெல்லாம் நான் நினைக்கிறேனோ அதையெல்லாம் கொண்டு வந்து என்ற புல அழவீன் கோட்டுகிறாள் ஆனா பதினேழு வருஷமா அகமதி குண ஒரு மனுஷனை பார்க்கணும் பாக்கணும்னு நான் கேக்கிறேன் அவர்தான் உட்கார்ந்துருக்கிறாரு அகமதி குண அம்பல் என்று பெரிய மனுஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் கேக்கிறேன் அதை மட்டும் எல்லாம் காட்டவே இல்லை

ல்லாம் செய்திருக்கிறான் எத்தனை பேர்கள் அந்த திக்ரை கையில் எடுத்தோம்